ஏன்ப்பா உனக்கு இந்த தேவையில்லாத பொழப்பு?
பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு.
நிஜத்தெல்லாம் எடுக்க முடியாது, அதான் போட்டோட செல்ஃபி எடுத்துக்கலாம்ல.
ஓ, நீ அப்படி வரியா?
எப்பா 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 எப்பா
என்ன என்ன ஐட்டங்களோ.
நம்ம வீடியோவில் பார்த்து இதை கற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் ஃபுல்லாக வீடியோ எடுக்க ஸ்டோரேஜ் பத்தாது. இருந்தாலும் வர
மூணு வருஷமா பில்டப் தான் கொடுக்குறாரு.
ஃபுல்லா அஜித் மாதிரி ஆகலாம் அவன்.
ஆசை வேணா இருக்கலாம், ஆனா அதுக்கு முக லட்சணம் வேணும்ல.
நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
சொல்ல வேண்டியதானே இங்கு பாதை இல்லை என்று. நான் எங்கு போனாலும் பொத்தி கொண்டு பேசாமலே பின்னால் வருவீர்களா?
போடா உள்ள அப்படியே.
எதுவும் இல்லை.
பாதை எந்த பக்கம் இருக்கு தலைவரே?
அஜித் படத்துக்கு டிக்கெட் வாங்க போறேன்.
மாப்ள படம் ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்தே ஆகணும்டா அவனே. டேய் உன்னால தான்டா முடியும், நீ தான் இன்ஃப்ளூயன்ஸான ஆளு, நீ தான் மேல் மட்ட லெவல்ல இருக்க, ஏதாவது பார்த்து பண்ணி குடுறா டேய் இவனே.
Oh, you see this guy? See this guy? Number one bullshit guy.
கேவலமான பில்டப் தேவையா பாஸ்?
என்ன தெரிகிறது?
தம்பி அங்க என்னப்பா பாக்குற?
பாஸ் பாத்ரூம் எங்க இருக்குன்னு தெரியல, அதான் பாத்ரூம் போவோம், பாத்ரூம் எங்க போகணும்னு பார்த்துட்டு இருக்கேன்.
நான் ஒரு பாத்ரூமுக்காக இவ்வளவு பெரிய பங்களா மேப்ல பாக்குறியடா.
இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
போ எனக்கு மாறு போ, அங்க இருக்கும். போ போ போ.
பாஸ் அது ட்ரெஸ் ரூம்.
பாத்ரூம் வேணும்னு கூகுள் மேப்பே சர்ச் பண்ணுவாங்க போல இருக்கு.
கூகுள் மேப் போய் சொல்லாதடா.
So sad. டேய் என்னடா ரொம்ப நேரமா உத்து பார்த்துட்டு இருக்க?
பாஸ் எப்படியாவது அந்த நகையை வாங்கணும் பாஸ்.
அது உன் சொத்தை உத்து தானே வாங்க முடியும்.
ஏன் சொத்தை எதுக்கு வைக்கணும்? உங்க சொத்தை உங்க சொத்தை உங்க சொத்தை தான் வாங்கணும்.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
ஏன் சொத்தை வைக்க போறியா? ஏன் சொத்தை எதுக்கு தரட்டா கூப்பிடுற?
உங்க பொண்டாட்டிக்கு நான் வாங்க, உங்க சொத்தை தான் வைக்கணும்.
என் பொண்டாட்டி நகை வாங்குறதுக்கு உனக்கு ஏன் அவ்வளோ அக்கறை?
பாஸ் பாஸ் என்ன இருந்தாலும் அண்ணி பாஸ், வரப்போற அண்ணிக்கு ஏதாவது பண்ணணும்ல.
அண்ணியா அண்ணியாவது தண்ணியாவது வாடா. ரெண்டு பேண்ட்.
வரட்டா மாமே?